எம்ஜிஆரையும் விஜயும் வந்து விஜயை தவிர வேறு யாரும் ஒப்பிடல. பொதுவாக சினிமாத்தனமான டைலாக்காகத்தான் இருக்குது ஒழிய மற்றபடி மக்களுக்கான பிரச்சனைகளை எதை பேசுகிறார்?
தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது. தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க?
கொள்கை எதிரினா என்ன, அரசியல் எதிரினா என்ன? கொள்கையில் எல்லாம் ஒன்றா இருந்தால் ஒரே கட்சியாக இருந்துடலாமே. நீங்கள் ஜெயித்த படத்தை மட்டும்தான் விஜய் பார்க்குறாரு, தோத்த படங்களை பார்க்கணும்ல. திமுகவுக்கும் விஜய்க்கும் தான் போட்டி. எந்த இடத்துனா ரெண்டாவது இடத்துக்கும் மூணாவது இடத்துக்கு. அப்போ அவருக்கே தெரியுது முதல் இடத்துக்கு வந்து அதிமுக வரப்போகிறது. ஸ்டாலினா எடப்பாடியான்னு கேட்குற இடத்துல எடப்பாடியை தான் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறாங்க மக்கள்.
ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி திண்டுக்கல்லில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெள்ளி விழா மாநாடு சமூக சமத்துவ மாநில மாநாடாக நடைபெறவுள்ளது. அனைவரும் வாரீர், அழைக்கிறார் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன். Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு Pon Wilson அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த இரண்டு நாட்களா விஜய் அவர்களுடைய ஸ்பீச், அந்த மாநாட்டினுடைய அவர் பேசின பேச்சு தான் வைரலா போய்கிட்டு இருக்கு. அதுல அதிமுகவை வந்து அவர் குறைத்து மதிப்பிட்டாரு அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்றாங்க. குறிப்பா எம்ஜிஆர் கூட விஜயை ஒப்பிடுறாங்க எல்லாருமே. பாருங்க, எம்ஜிஆர் எப்படி கட்சி ஆரம்பிக்கும் போது பேசினாரோ அதே போல விஜயும் பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கருத்துக்கள் இருக்கு. இதுல நிறைய பேர் எம்ஜிஆரோட அரசியலை பத்தி தெரியுமா அப்படிங்கிற கூட தெரியல. ஆனாலுமே எம்ஜிஆரையும் விஜயும் ஒப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு அரசியல் விமர்சகரா நீங்க இந்த விஷயங்களை எப்படி பாக்குறீங்க?
எம்ஜிஆரையும் விஜயும் வந்து விஜயை தவிர வேறு யாரும் ஒப்பிடல அப்படிதான் நான் நினைக்கிறேன். அது ஒப்பிட முடியாது. அது ஒப்பிட்டாங்கன்னா அது மிகப்பெரிய அறியாமையில் பேசுகிறது தான். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் ஒரு இமயம், அதை வந்து நிகழ்காலத்தில் யார் கூடயும் அது ஒப்பிட முடியாது அப்படின்ட்டு தான். எப்படி ஒரு காமராஜரை யார் கூடயும் ஒப்பிட முடியாதோ, ஒரு பேரறிஞர் அண்ணாவை யார் கூடயும் ஒப்பிட முடியாதோ, ஒரு புரட்சித் தலைவர் ஜெய புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அம்மாவை யார் கூடயும் ஒப்பிட முடியாதோ, அப்படி தான் வந்து எம்ஜிஆர் அவர்களையும் யார் கூடயும் ஒப்பிட முடியாது.
அவங்க ரசிகர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எம்ஜிஆருக்கு எந்த அளவுக்கு சினிமால கிரேஸ் இருந்ததோ அதே அளவுக்கு விஜய் அவர்களுக்கும் இருக்கு.
அவர்
ஸோ அதனால எம்ஜிஆர் அரசியல் களத்துல என்ன செஞ்சாரோ அதை விஜயால் செய்ய முடியும்னு நம்புறாங்க. அந்த நம்பிக்கை உண்மையாக வாய்ப்பு இருக்கா?
சிவாஜிக்கு கிரேஸ் இருந்துச்சா இல்லையா?
இருந்தது. ஆனா அந்த சூப்பர் ஸ்டார் இமேஜ் எம்ஜிஆர் அவர்கள் தான்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இல்லையா? நடிகர் திலகம் அவர், இவர் மக்கள் திலகம்.
ம்.
செவாலிய சிவாஜி கணேசனுக்கு சினிமா ஃபீல்டில் உலகத்திலேயே மிகச்சிறந்த நடிகர் அப்படின்னா யார்? செவாலிய சிவாஜி கணேசன். அப்போது அரசியலில் சிவாஜி கணேசன் எப்படி இருந்தார்?
அதனால் அதாவது நீங்கள் வந்து புலியை பார்த்து பூனை சூடு போட்ட கதையாக தான் இருக்கும்.
ம்.
அது வந்து அது நடைமுறைக்கு ஒத்து வராது. என்னென்னா நீங்கள் யோசிக்கணும். இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பித்தார். எப்போது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில் ஆரம்பித்தார். அதற்கு பிறகு கொடியை அறிமுகப்படுத்தினார். சரி, கொடியோட நிறங்கள் எல்லாம் என்ன, இதில் இருக்கிற சின்னம் என்ன, இந்த வாகை மலர்னா என்ன, யானைனா என்ன, சக்கரம்னா என்ன, இதெல்லாம் கேட்டபோது இதுக்கெல்லாம் விளக்கம் நான் மாநாட்டில் கொடுக்குறேன்னு.
ம்.
அதற்கு பிறகு ஒரு கட்சி வந்து தேர்தல் கமிஷனில் பதிவு பண்ணாங்கன்னா எல்லாமே அது பதிவு ஏற்றுக்குவாங்க. அங்கீகாரம் பெறுவது தான் பெரிய விஷயம். பதிவு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன், கட்சி ரெஜிஸ்டர்டு பார்ட்டியா அப்படின்னா தேர்தல் கமிஷனில் எதுனாலும் டாக்குமெண்ட் கரெக்டாக இருந்தால் ரெஜிஸ்டர்டு, அவ்வளோதான். அந்த ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கே அது ஒரு வெற்றியாக கொண்டாடினாங்க. கட்சி எங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. அடுத்தது முதல் மாநாடு போன அக்டோபரில் நடத்துனாங்க. அந்த முதல் மாநாடப்போய் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு, அவர் என்ன பேசுவார். ஆனால் அதுலேயே மிகப்பெரிய ஏமாற்றம் வந்துச்சு.
ம்.
ஏனென்றால் அவர் பேச்சில் வந்து பொதுவாக சினிமாத்தனமான டைலாக்காகத்தான் இருக்குது ஒழிய மற்றபடி மக்களுக்கான பிரச்சனைகளை எதை பேசுகிறார், அது எதுவுமே பேசலையே அப்படின்றது தான் எண்ணம். ஒரு பக்கம் bjp கொள்கை எதிரின்றாரு, திமுக அரசியல் எதிரின்றார். ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன? அந்த வித்தியாசத்தை அவர் சொல்லவே இல்லையே.
ம்.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமா, இல்லை மக்களுக்கு தெரியுமா? கொள்கை எதிரினா என்ன, அரசியல் எதிரினா என்ன? ஒன்று தற்காலிக எதிரி, ஒன்று நிரந்தர எதிரியா? என்ன அர்த்தம் அது?
இல்ல, கொள்கை எதிரி அப்படிங்கும் பொழுது இப்ப திமுகவினுடைய கொள்கைகள் தான் இவர் வந்து மேக்சிமம் சொல்றாரு.
ம்
இப்ப நீட் எதிர்ப்பா இருக்கட்டும், இந்த திமுக மத்திய அரசை நோக்கி என்னென்னலாம் வைக்கிறாங்களோ அதை இவர் சொல்றாரு.
ம் இப்போ திமுக சனாதன ஒழிப்பு, மலேரியா, கொசு, டெங்கு அதை ஒழிச்சு கட்டுவேன்றாங்க.
ம்.
இவர் ஒழிச்சிருவேன்றாரா? சொல்லுங்கள், இதுக்கு பதில் சொல்லுங்கள். அப்போ எப்படி திமுக கொள்கை வரும்? இப்போ இதில் இப்போ எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குது சொல்கிறது புரியுதா? அதுதான் சொல்கிறேன். இந்த மாதிரி எடுத்தோன்னா நிறைய வித்தியாசம் bjp கிட்டேயும் இருக்கும், திமுக கிட்டேயும் இருக்கும்.
ம்.
கொள்கையில் எல்லாம் ஒன்றா இருந்தால் ஒரே கட்சியாக இருந்துடலாமே, எதுக்கு தனி கட்சி?
ம்.
அதுதான் திமுக இருக்குது. அப்போனா திமுக கட்சியெல்லாம் எனக்கு அந்த கொள்கையெல்லாம் எனக்கு ஏற்றுக்குவேன் அப்படின்னா அந்த கட்சியாகவே இருந்திருக்கலாமே.
ம்.
ஆனால் அப்படி கிடையாது. அது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம்னு கிடையாது. ஏதோ ஒரு அரசியலுக்காக அவர் சொல்கிறாருன்னு நம்ம எடுத்துக்கலாம், அவ்வளோதான் எடுத்துக்க முடியும். அதற்கு மேலே அதில் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஐந்து கொள்கை தலைவர்கள் சொன்னார் அவர்.
ம்.
இப்போ இந்த தடவை மாநாடுக்கு முன்னாடி போன மாநாடப்போ ஐந்து கொள்கை தலைவர். ஒரு பக்கம் வீரமங்கை வேலு நாச்சியார், தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், அப்புறம் வந்து இவர் நம்ம கர்ம வீரர் காமராஜர், அப்புறம் அஞ்சலை அம்மாள்.
அஞ்சலை அம்மா.
இப்போ இந்த தடவை ஒரு ரெண்டு தலைவர் எப்படி எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க? ஒரு பக்கம் பேரறிஞர் அண்ணா, ஒரு பக்கம் எம்ஜிஆர் வந்தாச்சு. என்னன்னு கேட்டால் அறுபத்தேழில் ஜெயித்ததும் எழுபத்தேழில் ஜெயித்ததும் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
அறுபத்தேழில் பேரறிஞர் அண்ணா இவர் மாதிரி வந்து டக்குன்னு சினிமாலேருந்து வந்து ஜெயிச்சாரா? அண்ணாவுடைய கொள்கைகள் என்ன, அவருடைய ஆளுமை திறன் என்ன, பெரியார்கிட்ட அவர் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்ன, திராவிடர் கழகத்தில் அவர் நடத்தின போராட்டங்கள் என்ன, இந்தி எதிர்ப்புக்காக அவர் நடத்தின போராட்டங்கள் என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது செப்டம்பர் பதினேழாம் தேதி ராபின்சன் பூங்கால மழையில் அந்த கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது அண்ணா பட்ட வேதனைகள், அவர் சந்தித்த சோதனைகளெல்லாம் என்ன, ஐம்பத்தி ரெண்டு தேர்தலை சந்திக்காமல் ஐம்பத்தி ஏழு தேர்தலை சந்திக்கும் போது பதினஞ்சு இடத்துல ஜெயித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தேர்தலை சந்திக்கும் போது ஐம்பது இடத்துல ஜெயிக்கும் போது பேரறிஞர் அண்ணாவே காஞ்சிபுரத்தில் தோத்துட்டார், அவரே தோத்துட்டார். அடுத்தது அறுபத்தேழு தேர்தல் பதினெட்டு வருஷம் கழித்து தான் ஆட்சியை பிடிக்கிறாங்க. ஆட்சியை பிடிக்கும் பொழுதும் அண்ணா தனியாக ஆட்சியை பிடிக்கவில்லை. அதாவது குலக்கல்வி கொள்கையை கொண்டு வந்த தனது கொள்கை சித்தாந்தங்களுக்கு நேர் எதிரியாக இருந்தார் நம்ம ராஜாஜி அவர்களோட சுதந்திரா கட்சியோட கூட்டணி வச்சார்.
கூட்டணி கட்சி.
கொள்கை கூட்டணியாக அது எதிர்கொள்கை தான் கூட்டணி வச்சார். இன்னொரு பக்கம் சீபா ஆதித்தனார் கூட கூட்டம் வச்சார், இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்டுகள் கூட கூட்டணி வச்சார்.
ம்.
இதெல்லாம் கூட்டணி வச்சு இந்த கூட்டணி தேர்தலை பதினெட்டு வருஷம் கழிச்சு சந்திக்கும் போதும் மாபெரும் சக்தியாக இருந்த ஒரு தலைவர் அந்த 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 கட்சியில் குண்டடி சுடப்பட்டார். அவர் கழுத்தில் போட்டிருந்த அந்த பேண்டேஜ் ஆஸ்பத்திரி அந்த போ போஸ்டரை பட்டி தொட்டியெல்லாம் போட்டு அது ஒரு வெற்றிக்கான காரணமாக, ஒரு முக்கிய காரணமாக மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் ஜெயித்தார். இந்த வரலாறு தெரியணும்ல. சுலபமாக வந்து நான் அண்ணா மாதிரி ஜெயிச்சிடுவேன்னா எப்படி? இன்னொரு பக்கம் எழுபத்தேழில் நீங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை சொல்கிறீங்க. எம்ஜிஆர் சினிமாவில் அவருடைய பிம்பம் எப்படி இருந்துச்சு? பேருக்கு கூட ஒரு சிகரெட்டு பிடிக்க மாட்டார், பேருக்கு கூட ஒரு தண்ணியை தொட மாட்டார். அப்படி சினிமாவிலையும் அப்பழுக்கற்றவனாக என்னை காமிக்க வேண்டும்னு ஆரம்பத்திலேருந்து அப்படியே நடித்தவர் தான் அவர் சினிமா துறையில். இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா அரசியல் துறையில் பார்த்தீங்கன்னா அவர் பெரியாருக்கு பிறகு பேரறிஞர் அண்ணாவின் வழியில் வந்தவர், காமராஜர் வழியில் வந்தவர். எவ்வளவு கஷ்டங்களை வேதனைகளை அனுபவித்து கட்சியில் பொருளாளர் பதவியில் இருந்தவர். பேரறிஞர் அண்ணாவே என்ன சொல்வார்? என்னுடைய இதயக்கனி எம்ஜிஆர் தம்பி, உன் முகத்தை காட்டினா போதும் முப்பதாயிரம் ஓட்டு விழுன்னுவார். சொன்னாரா இல்லையா? அப்படியெல்லாம் வந்தவர் எழுபத்தி ரெண்டில் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சார். இடைத்தேர்தல் வந்த உடனே சந்திச்சார். இவர் இடைத்தேர்தலை சந்திக்கவே இல்லை. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை விஜய் சந்திக்கவே இல்லை, பாராளுமன்ற தேர்தலை சந்திக்கவே இல்லை. இதெல்லாம் சந்தித்த பிறகும் அஞ்சு வருஷம் கழித்து எழுபத்தி ஏழில் ஆட்சியை பிடிக்கிறார் எம்ஜிஆர். இப்போ இதெல்லாம் வரலாறு இல்லையா? சுலபமாக நம்ம சொல்லிட முடியுமா அப்படி? அடுத்து எம்ஜிஆர் வாரிசு, எம்ஜிஆர் மாதிரி நானும் எம்ஜிஆர், எத்தனை பேர் எம்ஜிஆர் மாதிரி சொல்லியிருக்காங்க இது வரைக்கும்? நீங்கள் ஜெயித்த படத்தை மட்டும்தான் விஜய் பார்க்குறாரு, தோத்த படங்களை பார்க்கணும்ல, தோத்த கதாநாயகர்களை பார்க்கணும்ல. இப்போ சினிமா ஃபீல்டில் எத்தனை பேர் கதாநாயகனாக வர முடிஞ்சுது? எத்தனை பேர் தோற்று போயிட்டு வாழ்வாதாரத்துக்கே இல்லாமல் எத்தனை கதாநாயகர்கள் ஒன்றும் இல்லாத போனாங்க. அப்போ அவங்க வரலாறுலாம் அது போல் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி வந்தவங்க யார்? கருப்பு எம்ஜிஆர் சொல்லி வந்த விஜயகாந்த் அவர்கள்.
பாக்கியராஜ் அவர்கள், ராமராஜன் அவர்கள், அதற்கு பிறகு எம்ஜிஆர் எதிர்த்து களம் கண்ட டி ராஜேந்தர், சினிமா துறையில் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எண்பதுகளில் அவர் மிகப்பெரிய கதாநாயகன், அந்த மாதிரி தலைவர் டிஆர் டிஆர்.
ம்.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சரத்குமார் வந்தார், அதற்கு பிறகு கமல் வந்தார். எல்லாம் எங்கே எந்த அப்போது இந்த எம்ஜிஆர்னு சொல்லி தோல்வி அடைஞ்சவங்க வரலாறு எக்கச்சக்கமாக இருக்குதுல்ல. அப்போ நீ எம்ஜிஆர்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்குன்னு ஒரு பாதை வகுக்கணும்.
ம்.
நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு பாதை வகுக்கணும், அவ்வளோதான். எதுக்காக உங்களுக்கு அப்படிக்கட்ட தலைவர்கள் யாரும் தெரிய மாட்டுது? ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் என்ன ஆனார்? குமாரசாமி ராஜா என்ன ஆனார்? தங்குதிரு பிரகாசம் என்ன ஆனார்? தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தான் இருந்தாங்க, முதன்மை அமைச்சராக இருந்தாங்கல்ல. அவங்களாம் ஏன் படம் வரல? காரணம் என்ன, அண்ணாவுக்கும் எம்ஜிஆருக்கும் ஓட்டு இருக்குது இங்கே. நான் சொன்ன அந்த தலைவருக்கெல்லாம் ஓட்டு கிடையாது, அதனால் அவங்களெல்லாம் முன்னாடி வைக்க மாட்டாங்க. இந்த வாக்குகளை வாங்குவதற்காக இந்த தலைவர்களை இரவலாக வைத்துக் கொள்கிறார் விஜய். இதுதான் விஜய் கிட்ட எதிர்பார்த்ததே நம்ம வேற.
ம்.
விஜய் கிட்ட எதிர்பார்த்தது என்னது? இப்போ தேசிய அளவில் எடுத்துக்கிட்டா இன்றைக்கி வாக்கெல்லாம் அங்கங்கே குளறுபடியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி என்ன பேசினார்? ஆணவ படுகொலையை பற்றி, கவின் படுகொலையை பற்றி என்ன பேசினார்? பரந்தூர் விமான நிலையம் ஒரு தடவை போயிட்டு காஞ்சிபுரம் மண்டபத்தில் மீட்டிங் போட்டார், உங்களோட நான் இருப்பேன்ட்டார். அதற்கு பிறகு உங்களோட எப்போ இருந்தார்? இன்றைக்கி வேலை நடந்துட்டு இருக்குதே, இதுக்கு என்ன செய்யுது? வேங்கை வயல் விஷயத்துக்கு என்ன செய்தார்? இன்றைக்கி தூய்மை பணியாளர் விஷயத்துக்கு அங்கே பணியூரில் கூப்பிட்டு அவங்கக்கிட்ட பேசுகிறாரு. இப்போ அதோட முடிவு என்ன? அதுக்கு என்ன போராட்டம்? இப்போ இது போல விஷயங்களை மக்களுக்கு அன்றாட பிரச்சனைகளை இதை பற்றி பேசுகிறத விட்டுட்டு அவர் அதிகபட்சமாக போய் என்ன சொல்கிறாரு? மிஸ்டர் modi இல்லைன்னா அங்கிள் அப்படின்றார்.
ம். சார் அதுதான் சார் ஆக்சுவலா திமுக வந்து இதுக்கு வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அதுல நிறைய பேர் விமர்சனங்கள் வச்சாலுமே இப்ப அமைச்சராக இருக்கக்கூடிய திரு முத்துசாமி அவர்கள் டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. அதுதான் உண்மை, ரெண்டாயிரத்தி ஆறுல அப்படித்தான் களம் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதிமுகவிலிருந்து ஒரு போனவர், தமிழகத்தினுடைய அரசியல் களத்தை நன்கு உணர்ந்தவர், அவரு அதிமுகவை சிறுமைப்படுத்துவதற்காக இப்படி பேசுறாரா இல்ல உண்மையிலே நிலைமை அப்படித்தான் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, முத்துசாமி ஏற்கனவே ரொம்ப அருமையாக ஒன்று பேசினார், ஞாபகம் இருக்கா? செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போன பிறகு அவரை வந்து மதுவிலக்குத்துறை அமைச்சராக ஆக்கிட்டாங்க. அமைச்சர் ஆக்கணுன்னே உட்காந்து பக்கத்தில் கலெக்டரை வேறு உட்கார வச்சுட்டு ஒரு பேச்சு பேசினார். என்ன சொன்னார்? காலையில் குடிக்க வரான் பாருங்க, அவனை வந்து நீ குடிகாரன்னு சொல்லாதீங்க, எனக்கு கோபம் வரும், அவனை குடிகாரன்லாம் சொல்லவே கூடாது, அவனோட உடல் வலிக்கு குடிச்சிட்டு வேலைக்கு போகிறான் சொன்னாரா இல்லையா? அந்த அளவுக்கு தான் அவர் சிந்தனை இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் சொல்கிற வார்த்தையில் என்ன வருதுன்னா, எந்த ஒரு கட்சியும் இயற்கையாக இன்றைக்கி ஆரம்பித்தா, இப்போ நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பித்தாலும் யார் கூட போட்டின்னு சொல்லுவீங்க? ஆளுகிற கட்சி எதுவோ அது கூட தான் போட்டி சொல்லுவீங்க. அதுதான் இயற்கையாக சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு இவர் இவர் ஆள்ற கட்சி சொல்லாமா?
விஜய் கூட போட்டி. அப்போ எவ்வளோ பலவீனமாக இருக்கிறாங்க பாருங்க. விஜய் சொல்லலாம், அது விஜய்க்கு பெருமை, நான் திமுக கூட தான் போட்டி. அண்ணன் சீமான் சொல்லலாம், நான் திமுக கூட தான் போட்டி. இன்றைக்கி கட்சி ஆரம்பிச்சு இன்னொரு கட்சியும் சொல்லலாம், எங்களுக்கு திமுக கூட தான் போட்டின்னு. ஆளுகிற கட்சி அது இயற்கை. ஆனால் ஆளுங்கட்சி எனக்கு விஜய் கூட தான் போட்டின்னா எந்த அளவுக்கு பலவீனமாக திமுக இருக்கிறது, வெறும் கூட்டணியை நம்பி இருக்குது. ஒருவேளை அவர் எந்த அர்த்தத்தில் சொல்கிறாருன்னா, முத்துசாமி நீங்கள் சொன்ன மாதிரி அனுபவம் மிக்கவர். அதிமுக ஆற்றல் இன்னைக்கு தெரியுது. எப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு ஆளுமை மிக்க தலைவர் நூற்றி பத்து சட்டமன்ற தொகுதியில் முப்பத்தி ஆறு நாளாக சூறாவளி பிரச்சாரம், எழுச்சி பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு ஒவ்வொரு தொகுதியிலையும் போய் எப்படி நிற்கிறாருன்னா, நீங்கள் ஒரு மாநாடு தான் இன்றைக்கி கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டம் விஜய் சொல்லுவீங்க. டெய்லி அவருக்கு லட்சக்கணக்கான கூட்டம், ஆயிரக்கணக்கான கூட்டம் வருது. எப்படி வருது? ஒரு நாளைக்கு ரெண்டு இடத்துல மூணு ஜங்ஷனில் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நிற்கிறாங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபது எழுபது லட்சம் மக்கள் மேலே அவர் சந்திச்சிட்டாரு. ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சட்டமன்ற தொகுதி இருக்குது பாருங்கள். எங்கே மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பித்து இப்போ நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலூர், ராணிப்பேட்டை இந்த பகுதியெல்லாம் அவர் கவர் பண்ணி, காஞ்சிபுரம் எல்லாம் கவர் பண்ணிக்கிறாரு. ஒவ்வொரு தொகுதியிலையும் இந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனை, நெசவாளர்களுக்கு என்ன பிரச்சனை, கைவினை தொழிலாளர்களுக்கு என்ன பிரச்சனை, சிறு குறு தொழிற்சாலைகளுக்கு என்ன பிரச்சனை, அந்த ஒவ்வொரு ஏரியாவில் மீனவர்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த அவர்களுடைய வலியும் வேதனையும் புரிஞ்சுட்டு என்ன சொல்கிறாருன்னா, போன நாலு வருஷம் நான் ஆட்சியில் இருக்கும்போது உங்களுக்கு என்னெல்லாம் செய்தேன், இந்தந்த மேம்பாலம் கற்றுக் கொடுத்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திலேருந்து தொடங்கி அத்தனையும் நடந்தா வாழி காவேரியிலேருந்து நீர் மேலாண்மை திட்டம், நான் குடிமராமத்து பணி எப்படி செய்து கொடுத்தேன், வாழை விவசாயிகளுக்கு என்ன செய்தேன், நெசவாளர்கள் கைத்தறி விசைத்தறி நெசவாளருக்கு என்ன செய்தேன், இதையெல்லாம் தரவோடு அப்படியே சொல்கிறார். சொல்லிட்டு இந்த நாலரை வருஷத்தில் ஸ்டாலின் ஆட்சி எது எதெல்லாம் உங்களுக்கு பண்ணலை, எதெல்லாம் சொல்லி உங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்கிறாங்க, அதை எல்லாத்தையும் சொல்லிட்டு மீண்டும் நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு என்னென்ன செய்வேன், இது எல்லாத்தையும் ஒவ்வொரு தொகுதியாக சொல்லிட்டு வர்றார்ல. இதை பார்க்கும்போது முத்துசாமிக்கு தெரியுது, எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய கூட்டம் அவருக்கு வரவேற்பு இருக்குது. அப்போ பழைய பாசம் அதிமுக மேலே. அப்போது உண்மையில் அவர் சொல்கிற மாதிரி திமுகவுக்கும் விஜய்க்கும் தான் போட்டி. எந்த இடத்துனா ரெண்டாவது இடத்துக்கும் மூணாவது இடத்துக்கும். அப்போ அவருக்கே தெரியுது முதல் இடத்திற்கு வந்து அதிமுக வரப்போகிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எப்படி கலைஞர் எதிர்கட்சியாக கூட வர முடியலையோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ ஏற்படலாம் திமுகவுக்கு. அதை தான் அவர் சொல்கிறாருன்னு எடுத்துக்கலாம். மற்றபடி வேற ஏதோ அதில் அவர் சொல்கிறதுல ஏதோ விஷயம் இருக்கிற மாதிரி தெரியலையே.
எதற்கு இவ்வளவு முன்னாடியே வந்து இந்த பயணத்தை தொடங்கிட்டாரு? ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதத்துக்கு மேல இருக்கு. இப்பவே தொடங்கிட்டது வந்து மக்கள் மத்தியில் அந்த அளவுக்கு எடுபடுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வைக்கிறாங்களே சார்.
இல்லை, நிச்சயமாக எடுபடும். ஏன்னா எடுபடுறதுக்கு ஒன்று சொல்கிறேன், அதாவது இப்போது மாநாடுனா கூட்டி வரப்படும் கூட்டம், அது எந்த கட்சியாக இருந்தாலும் கூட்டு வருவாங்க. பொதுக்கூட்டம்னா கூட்டின்னு வருவாங்க, இல்லைன்னு சொல்லலை. என்ன இது வந்து எப்பயோ ஒரு இடத்துல நடக்குது. தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரம் மாதிரி சட்டமன்ற கூட்டம் அங்கே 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 ஒவ்வொரு ஜங்ஷன்லையும் அவர் பிரச்சாரம் பண்ணுறாருன்னா ஓரளவுக்கு தான் கூப்பிட்டு வர முடியும். சுற்றி இருக்கிற ஒரு ரெண்டு மாவட்டம் கூப்பிட்டு வர முடியும். ஏன்னா மற்ற மாவட்டத்துக்கு இவர் போகிறாரு, அப்போ இங்கே கொஞ்சம் தானே கூப்பிட்டு வர முடியும். அப்போ நீங்கள் மக்கள் நிற்கிறத பார்த்தீங்கன்னா எத்தனை தெருக்கள் இருக்குதோ அத்தனை சாலைகள்லையும் அப்படியே ஆயிரக்கணக்கான மக்கள் நிற்கிறாங்க. அந்த மக்கள் கடைசி வரைக்கும் நிற்கிறாங்க. இப்போ திருநெல்வேலியில் மழை வந்தப்போ மழையிலேயே நனைஞ்சிட்டு நின்றாங்க. அப்போது நயினார் கொடை கொடுக்கும்போது கூட வேண்டான்னு சொன்னார். மக்களே நனைஞ்சு நிற்கிறாங்க, நான் ஏன் நிற்கணும் அவர் கேட்டார். அப்போது அந்த மக்களுடைய முகத்தை நம்ம பார்க்குறோம், அவங்க காட்டுற சின்னத்தை பார்க்குறோம். அப்போ அந்த மக்கள் மனதில் என்ன தோணுது தெரியுமா? நாங்கள் இந்த ஸ்டாலினை நம்பி ஓட்டு போட்டோம் ஐயா. ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா குடும்ப தலைவி கொடுப்பேன், நீங்கள் அவர் ஆயிரம் ரூபா தான் கொடுப்பேன்னாரு. ஆனால் அவரை நம்பி ஓட்டு போட்டோம். ஆறு கேஸ் ஃப்ரீயாக கொடுப்பேன் நீங்கள், அவர் நூறுரூபா கம்மி பண்ணி கொடுப்பேன்னாரு, அவரை நம்பி ஓட்டு போட்டோம். நீங்கள் பாதி ரேட்டுக்கு பெண்களுக்கு இலவச பயணம்னு சொன்னீங்க, அவர் முழு பயணம் இலவசம்னாரு. எல்லா பேருந்துலையும் சொல்லி இப்போ சாதா பேருந்தில் கொடுக்குறாரு, அதை நம்பி அவருக்கு. ஆனால் அவர் சொன்னதில் எதுவுமே பெருசாக செய்யவே இல்லை. பழைய பென்ஷன் திட்டம் கொடுக்கல, ஆசிரியர்களுக்கு மாணவர்களுக்கு மாணவர் கல்வி கடனை கொடுக்கல, விவசாய கடனை ரத்து பண்ணுவேன்னு சொன்னார், கொடுக்கல. கட்டட தொழிலாளருக்கு உதவுவேன்னு சொன்னார், மீனவர்களுக்கு உதவுவேன்னு சொன்னார், அதே மாதிரி நம்ம மருத்துவர் செவிலியருக்கு உதவுவேன்னு சொன்னார், எதுவுமே செய்யலை. அப்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஐயா நாங்கள் ஒரு தவறு பண்ணிட்டோம், கடந்த முறை தவறு பண்ணிட்டோம், இந்த முறை நாங்கள் என்ன செய்வோம்னா மீண்டும் உங்களை ஆட்சியில் உட்கார வைப்போம். ஏனென்றால் எங்களுக்கு செய்யக்கூடிய வல்லமை ஆற்றலும் அதிமுகவுக்கு இருக்குது. யார்? எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த கட்சி. ஜெயலலிதா அம்மா சட்டமன்றத்திலே சொன்னாங்க, இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் நான் மறைஞ்சிட்டாலும், அப்போ அவங்க மறைவாங்கன்னு அவங்களுக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது, நான் மறைஞ்சிட்டாலும் இன்னும் நூறு ஆண்டானாலும் மக்கள் சேவைக்காக அதிமுக உயிர்ப்போடு இருக்குன்னு சொன்னாங்க. அப்போது இயற்கை கொண்டு வந்து ஒரு தலைவரை உட்கார வைத்து விட்டது, ஒரு ஆளுமை மிக்க தலைவரை. அதனால் நாங்கள் உங்களை எதிர்பார்க்குறோன்னு அப்போ அவர் பின்னாடி நிற்கிறதுக்காக தான் அந்த மக்கள் பார்க்குறாங்க. இது செய்கிறாங்களே, இது இயற்கையாக நடக்குது இல்லையா? இப்போ அவர் வந்து எதுக்காக இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டாருன்னு நீங்கள் கேட்குறீங்க. திட்டமிடல் பாருங்கள், ஒரு தலைவர் அதுதான். கட்சிக்கு சோதனை. ஜெயலலிதா அம்மா ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் ஐந்து மறைந்த பிறகு கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை, சோதனை. அதையெல்லாம் கடந்து நீதிமன்றத்தில் கிளியரன்ஸு, தேர்தல் கமிஷனில் கிளியரன்ஸு, இதெல்லாம் வாங்கி முடிச்ச பிறகு மக்கள் மன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் உண்மையாக தார்மீக அடிப்படையில் பார்த்தா திமுக கூட்டணிக்கு தோல்வி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாற்பதில் முப்பத்தொம்போதும் ஜெயிச்சிட்டாங்களா? தேனி வந்து ஏதோ கொஞ்சம் வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக ஜெயிச்சுதா, வாஷ் வாஷ் அவுட். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாற்பது தொகுதியும் ஜெயிச்சாங்களா அந்த கூட்டணி? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏங்க எழுபத்தஞ்சு இடத்துல தோத்தாங்க?
வெறும் ஸ்லண்டர் மார்ஜினில் மட்டும்தானே அதிமுக வெற்றி வாய்ப்பு இழந்தது. அப்போது ஸ்டாலினா எடப்பாடியான்னு கேட்குற இடத்துல எடப்பாடியை தான் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறாங்க மக்கள். அப்போது இவருக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த ஒரு வெற்றியை அந்த இடத்துல காமிச்சாரா, காமிச்சிட்டு என்ன செய்கிறார் அடுத்தது அடுத்தது கிளியரன்ஸ் தேர்தல் கமிஷனில் வந்த உடனே என்ன செய்கிறாருன்னா உறுப்பினர் சேர்க்கை நடத்துகிறார். கிட்டத்தட்ட ஒன்றரை கோடியிலேருந்து ரெண்டு கோடி உறுப்பினர் சேர்க்கை முடித்த உடனே என்ன செய்கிறாரு, நிர்வாகிகள் தேர்தல், மாநில நிர்வாகிகள் தேர்தல், அடுத்தது மாவட்ட நிர்வாகிகள் தேர்தல், துணை அமைப்புகள் தேர்தல், கிளை கழகங்கள் தேர்தல், அதற்கு பிறகு அறுபத்தெட்டாயிரம் பூத்து ச த தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா எல்லா பூத்துலேயும் பூத் ஏஜென்ட்டுகளை முகவர்களை நியமிக்கிறார். நியமிச்சுட்டு அந்த முகவர்கள் கூட்டம் ஒவ்வொரு ஜில்லா வாரியாக போடுறார் முகவர்கள் கூட்டம். இதெல்லாம் முடித்து அடுத்த கட்டத்துக்கு என்னது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆட்சியை எதிர்த்து எண்பத்தஞ்சு மாவட்டத்திலையும் போராட்டம், மின்கட்டண உயர்வாக போராட்டம், சொத்து வரி உயர்வாக போராட்டம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணமாக போராட்டம், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்காக போராட்டம், பெண்களுக்கு கொடுமையாக போராட்டம், கொலை கொள்ளையாக போராட்டம், எல்லா இடத்துலையும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் அரசுக்கு எதிராக நடத்திட்டே இருக்கார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கட்சிக்கு கிளியரன்ஸ் எல்லாத்தையும் பண்ணிட்டு அடுத்தது கூட்டணியை பற்றி பேசுகிறார். என்ன சொல்கிறாரு, நடக்க போகிறது சட்டமன்ற தேர்தல், திமுக தான் பிரதான எதிர்கட்சி, எங்களுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மாவும் அடையாளம் காட்டின ஒரு தீய சக்தினா திமுக, அந்த ஆட்சி இருக்கக்கூடாது, யார் கூட வேணாலும் கூட்டணி வைப்போம். உடனே ஒரு தேசிய கட்சி, பதினோரு ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சி, தமிழ்நாட்டில் ஓரளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிற ஒரு bjp கூட்டணி வைக்கிறார். கொள்கையில் மாறுபாடு உள்ள கட்சி என்றாலும் சரி, அவங்க சித்தாந்தம் வேறு, எங்கள் சித்தாந்தம் வேறு, அப்படி இருந்தாலும் கூட்டணி கூட்டணி வச்சிட்டாரு. அதுக்கு அடுத்தது என்னது, மற்ற கட்சிகள்லாம் காலம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சரி, அதுக்காக வெயிட் பண்ண வேணாம், மக்களை சந்திக்கலாம், நேரடியாக போய் சொல்லலாம், நேரடியாக போய் பேசலாம். இறங்கிட்டார், அவ்வளோதான். அப்போ காலம் கை கூடுதல், அவர் எல்லாமே திட்டமிடல் எந்த அளவுக்கு பிளானிங்கோட பண்ணுறாரு. அப்போது அந்த இடத்துல வந்து மக்களும் இணக்கமாக இருக்கிறாங்க. அப்போது அது ஓட்டாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதைத்தான் அவர் நம்புகிறார். மற்றபடி இப்போ விஜய் பேசுகிறதோ, விஜய் கூட்டணிக்கு வருவாருன்றதோ வரமாட்டான்றதோ மற்றவர்கள் கணிப்பு, அது அதெல்லாம் ஒரு கணிப்பே கிடையாது.
நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து கூட்டணிக்கு வருவாருன்னு எடப்பாடி அவர்கள் காத்துக்கிட்டு இருந்தாரு, அவர் வரலன்னு ஒண்ணு ஒரு அதிருப்தியில இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்களே.
இல்லையா, அது அதுதான் நம்ம இல்லைன்னா அவர் ஏன் bjp கூட கூட்டணி வைக்கிறார் அப்படின்னா, bjp கூட கூட்டணி வச்ச பிறகு
ம். இல்ல, விஜய் கைவிரிச்சதுக்கு அப்புறம் தான் bjp கூட கூட்டணியை வச்சாருன்னு சொல்றாங்க.
அது எப்படி அது அதாவது எல்லாருமே யூகத்தில் எல்லாமே சொல்லிக்க வேண்டியது தான்.
ம்.
அப்படி இப்போ விஜயை நம்பி வந்து ஒரு கூட்டணிக்காக வெயிட் பண்ணுவாருன்னு யாருன்னா சொல்ல முடியுமா?
ம்.
ஒரு நேரம் என்ன சொன்னாங்க, சீமானுக்காக வெயிட் பண்ணுறாருன்னு. இப்படி தான். அதாவது எல்லாருமே என்னென்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஓட்டு செதறி இருந்தால் நம்ம செய்த சாதனைகளுக்கோ நம்ம மக்களுக்கு செய்த சேவைகளுக்கோ நம்மளுக்கு ஓட்டு கிடைக்காது.
ம்.
கூட்டணி பலம் ஒன்று, எதிரிகள் பிரிஞ்சிருந்தால் நம்மளுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. அந்த எண்ணம் அவங்களுக்கு இயற்கையாக இருக்கும். அந்த எண்ணத்தை முறியடிக்கிறதுக்காக ஒரு டிப்ளமேட்டிக்காக ஒரு வார்த்தையை சொல்கிறார் எடப்பாடியார். என்னென்னா, ஓட்டுக்கள் செதறக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் ஒன்று சேரணும்.
ம்.
நாங்கள் பிரதான கட்சி, மக்களின் ஆதரவோடு எங்களாலேயே திமுகவை வீட்டில் அடிக்க முடியும், அந்த நம்பிக்கை இருக்குது. கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலில் நாற்பது தொகுதியிலையும் ரெட்டையில் நின்றுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ரெட்டையில் நின்றுச்சு, வெற்றி பெற்றோம். அதனால் இழந்த வாழ்க்கை எங்களால் மீட்க முடியும். ஆனால் அது நிச்சயத்துக்கணும் அப்படின்னா கூட எல்லாருமே ஒன்றா சேர்ந்தாங்கன்னா அப்போ இன்னும் வந்து வெற்றியை வந்து கிட்ட நெருங்கலாம் அப்படின்றதுக்காக அவர் சொல்கிற வார்த்தை. அது யாரை எல்லாருக்கும் அவர் சொல்கிற வார்த்தை, அது விஜய்க்காக மட்டும் கிடையாது, திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சி கூட இருக்கலாம், அது எல்லாருக்கும் அவர் சொல்கிற வார்த்தை.
ம்.
திமுக மேலே அதிருப்தியில் இருக்கிறவங்க, திமுக மக்களுக்கு எதுவுமே செய்யலை, அப்படி இருக்கும்போது அந்த கட்சியை வந்து நம்ம வீட்டுக்கு அனுப்பணும், அப்போது சிதறாமல் ஓட்டுக்கள் ஒன்று சேர வேண்டும் அப்படின்றது அவர் சொன்ன வார்த்தை.
ஓகே சார், எங்களோடு இணைந்து நடப்பு அரசியல் குறித்து நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி.